Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.
Taste Daily. Taste the Daily.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். ஒன்றியத்தை ஆளுகிற மாநில அரசுகளை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வைத்திருக்கிற BJP அரசினுடைய அமைச்சர் ஒருவர் கடுமையான குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். முதல் குற்றச்சாட்டு, இந்தியாவிற்குள் ஒரு மினி பாகிஸ்தான் உருவாகி வருகிறது என்கிற குற்றச்சாட்டு. இரண்டாவது குற்றச்சாட்டு, கேரளாவில் இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் ஆதரவளித்துதான் காங்கிரஸ் கட்சி இருக்கக்கூடிய பிரியங்கா காந்தி அவர்கள் வென்றிருக்கிறார் என்கிற இரண்டாவது குற்றச்சாட்டு. குறிப்பாக கேரளாவில் இந்து மக்களுடைய தொகை குறைந்து வருகிறது, ஜனத்தொகை குறைந்து வருகிறது என்கிற குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். உண்மை என்ன என்பதை இந்த காணொலி வாயிலாக பார்க்கலாம். இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ்மாறன். மகாராஷ்டிராவுடைய அமைச்சருமான, குறிப்பாக மூத்த BJP தலைவருமான நிதேஷ் ராணே அவர்கள் தற்போது ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். கேரள நாட்டை வைத்து குற்றச்சாட்டு. அது கேரள அரசு என்பதை தாண்டி கேரள நாட்டை, கேரள நாட்டில் இருக்கிற மக்களை, கிட்டத்தட்ட அந்த மக்களுக்கு எதிராக ஒரு வெறுப்பு உமிழ்வை அவர் முன்வைத்திருக்கிறார். அந்த அளவுக்கு அவர் வைத்த குற்றச்சாட்டு என்பது, கேரளாவிலே இருக்கக்கூடிய மக்கள் தீவிரவாத அமைப்புக்கு ஆதரவான மக்களாக இருக்கிறார்கள். குறிப்பாக தீவிரவாத அமைப்புக்கு ஆதரவாக இருக்கிற அந்த மக்களால் தான் கேரளாவிலே காங்கிரஸ் கட்சி வென்றிருக்கிறது. வயநாடு தொகுதியில் காங்கிரஸ் கட்சி வெல்வதற்கு காரணம் தீவிரவாத அமைப்புகளுக்கு ஆதரவாக அந்த மக்கள் இருக்கிறார்கள். அதையும் தாண்டி தீவிரவாத அமைப்புகளுடைய ஆதரவோடு தான் கேரளாவிலே காங்கிரஸ் கட்சி வென்றிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு அயோக்கியதனமான ஒரு குற்றச்சாட்டை இந்திய அரசில் இருக்கிற ஒரு அமைச்சர் இந்த குற்றச்சாட்டை பதிவு செய்திருக்கிறார். நம்ம கவனிக்கணும், அந்த அமைச்சர் BJPயை சார்ந்த நிதேஷ் ராணே என்கிற ஒரு அமைச்சர் அவர்கள் மகாராஷ்டிரா மாநிலத்தைச் சேர்ந்த அமைச்சர். அப்ப இந்த பேச்சினுடைய பொருள் என்ன, சாராம்சம் என்ன என்பதை நம்ம கவனிக்க வேண்டும். இவர் சொல்லுகிற அந்த குற்றச்சாட்டின் மிக உச்சபட்ச குற்றச்சாட்டு என்பது, கேரளாவிலே ஒரு பாகிஸ்தான் உருவாகிறது, அதாவது இந்தியாவிற்குள்ளே ஒரு மினி பாகிஸ்தான் உருவாகிறது என்கிற குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். கேரளாவிலே இருக்கக்கூடிய இந்து பெண்களுக்கு மீதான கடுமையான தாக்குதலாக லவ் ஜிகாத் முறையெல்லாம் இன்றைக்கு நடைமுறையில் இருக்கிறது. இதன் காரணமாக கேரளாவில் இருக்கக்கூடிய இந்துக்களுடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டு வருவதாக ஒரு குற்றச்சாட்டையும், கிட்டத்தட்ட இந்த குற்றச்சாட்டுடைய பின்னணியே BJP உடைய தத்துவ ரீதியாக இவர்கள் எந்த அளவுக்கு இன்றைக்கும் பாகிஸ்தான் மீது, இஸ்லாமிய மக்கள் மீது வன்மத்தை உமிழ முடியுமோ அதை இந்த அமைச்சர் செய்திருக்கிறார் என்பதுதான் இன்றைக்கு பதிவாகி இருக்கிற இந்த செய்தி.
ஆக இந்த ஒன்றிய அரசுக்கு எதிராக தத்துவ ரீதியாகவோ அல்லது இந்த ஒன்றிய அரசின் ஆட்சியையோ நிர்வாகத்தையோ ஏற்காத மாநிலமாக ஒரு மாநிலம் இருக்குமேயானால் அந்த மாநிலத்துக்கு ஏற்கனவே கொடுக்கப்படுகிற சலுகைகளையும் கூடுதலாக வரிகளையும் நீடித்து தருவது அல்லது தர மறுப்பது அல்லது அழுத்தத்திற்கு உள்ளாக்குவது அல்லது அந்த அரசுக்கு எதிராக ஒன்றிய அரசு செயல்படுவது எல்லாம் ஏற்கனவே தமிழ்நாடு பலமுறை கண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த 10 ஆண்டு கால BJP ஆட்சியில் தமிழ்நாடு எந்த அளவுக்கு வஞ்சிக்கப்பட்டிருக்கிறது, தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய நிதியை எப்படி தர மறுக்கிறார்கள், தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக எப்படி செயல்படுகிறார்கள், குறிப்பாக தமிழருடைய பண்பாட்டத்திற்கு எதிராக, தமிழருடைய மொழிக்கு எதிராக, தமிழ்நாட்டு மக்களுடைய கல்வி வளர்ச்சிக்கு எதிராக, தமிழ்நாட்டு மக்களுடைய பெண்களுக்கு எதிராக, தமிழ்நாட்டு மக்களுடைய மாணவர்களுக்கு எதிராக என தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக ஒரு ஒன்றிய அரசே மிக துணிச்சலாக செயல்படுகிறது. இதையெல்லாம் தாண்டி இன்றைக்கு கேரளாவை இந்த ஒன்றிய அரசு பதம் பார்த்திருக்கிறது. ஒரு அமைச்சர், குறிப்பாக கேரளாவை எதிர்த்து பேசக்கூடிய இந்த அமைச்சர், மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய அமைச்சர், BJP சார்ந்த ஒரு மூத்த தலைவர் அவர்கள் இந்த பதிவை செய்கிறார். பாகிஸ்தான் உருவாகிறது. குறிப்பாக அந்த பாகிஸ்தான் உருவாவதைய நோக்கையும் தாண்டி அவர் இஸ்லாமியர்களுக்கு எதிராக எந்த அளவுக்கு இந்த வன்மத்தை பதிவு செய்கிறார். இயல்பாகவே BJP என்றாலே தன்னுடைய எதிரியாக இஸ்லாமியர்களை காட்டுவது, அண்டை நாடான BJP அண்டை நாடாக இருக்கக்கூடிய பாகிஸ்தானை காட்டுவது என்கிற இந்த வேலையை கடந்த காலங்களில் தொடங்கி இவர்கள் செய்து வருகிறார்கள். தமிழ்நாட்டை தாண்டி கேரளாவிலும் சரி, இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்களிலும் கூட சரி, அது வட மாநிலமாக இல்லாத போதிலும் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மாதிரியான தென் மாநிலங்களில் இங்க இஸ்லாமியர்களும் இந்துக்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவு என்பது இவருடைய மதம் வேறு, இவருடைய மதம் வேறு, அவருடைய வழிபாட்டு முறை வேறு, இந்துக்களுடைய வழிபாட்டு முறை வேறு. ஆனாலும் ஒருபோதும் இந்த வழிபாட்டு முறை வேறாக இருந்தாலும் இவர்கள் களத்தில் ஒன்றாக சகோதரர்களாக, அண்ணன் தம்பியாக, உறவுக்காரர்களாக களத்தில் நிற்கிறார்கள். இவர்களுடைய அரசியல் ரீதியான பார்வையானாலும் சரி, அந்த நாட்டு மக்களுக்கான தேவையானாலும் சரி, மொழி உரிமையானாலும் சரி, இங்க இந்துக்கள் வேறு இஸ்லாமியர்கள் வேறு என்று நிற்பதில்லை. இன்னும் ஒருபடி மேல தாண்டி நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் குறிப்பாக இந்து கோவில்களுடைய திருவிழாக்களில் இஸ்லாமியர்களுடைய பங்கு மிக அதிகமாக இருக்கும். உதாரணமாக இந்து மக்கள் நடந்தே பழனிக்கு போனாலும் இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள் அந்த மக்களை உபசரித்து வரக்கூடிய மக்களுக்கு தேவையான உணவு வழங்குவதில் தொடங்கி குடிநீர் வழங்குவதில் தொடங்கி என தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய இந்து வழிபாட்டு நம்பிக்கையுள்ள மக்கள் மீது இஸ்லாமிய மக்கள் பெரும் உறுதுணையாக நிற்கிறார்கள். அந்த வகையிலே கேரளாவில் கூட தற்போது இது கார்த்திகை மாசம், பெருமளவில் ஐயப்பர் பக்தர்கள் கேரளாவிலே சபரிமலைக்கு போகிற வழக்கம் உண்டு. இந்த காலத்திலும் கேரளாவுக்கு போகக்கூடிய ஐயப்பன் பக்தர் அவர்கள் குறிப்பிட்ட ஒரு பகுதி, இந்த எரிமேலி என்று சொல்லக்கூடிய பகுதியில் ஒரு இஸ்லாமிய சகோதரர்களை, அதாவது இறை வழிபாட்டின்படி அவர்கள் நம்பிக்கையோடு இருக்கிற ஒரு இஸ்லாமிய தலத்தை வழிபட்டு வணங்கி கேரளாவில் இருக்கக்கூடிய சபரிமலைக்கு போகிற பயணமாக அமைகிறது. ஆக தமிழ்நாடானாலும் கேரளாவானாலும் இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எதிராக ஒரு உறவு ஆன்மீக ரீதியாக, பக்தி ரீதியாக, வரலாற்று ரீதியாக, பண்பாட்டு ரீதியாக, புராண ரீதியாக ஒரு வரலாற்று பிணைப்பு இருக்கிறது. ஒருபோதும் இவர்கள் தங்களுடைய மதங்களை தாண்டி நேரெதிரே பார்க்க விரும்பவில்லை. சகோதரர்களாக, அண்ணன் தம்பியாக உறவுமுறை பாராட்சி அவர்களுடைய விழாவில், இந்துக்களுடைய விழாவில் இஸ்லாமியர்கள் பங்கெடுப்பது, கலந்து கொள்வதல்ல, சடங்கில் பங்கெடுப்பது, அதே வகையில் இஸ்லாமியர்களுடைய விழாவில் இந்துக்கள் பங்கெடுப்பது என்கிற நிலைதான் குறிப்பாக தென் மாநிலங்களில் மிக வலிமையாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதன் காரணமாகவே தென் மாநிலங்களில் BJPயால் கால் ஊன்ற முடியவில்லை என்பதுதான் மிக நிதர்சனமான அரசியல் உண்மை. அரசியல் ஆய்ந்த சான்றோர்களுக்கு இந்த தரவெல்லாம் புரியும். ஒருபோதும் BJP தென் மாநிலங்களில், குறிப்பாக கேரளாவில், தமிழ்நாட்டில் கால் ஊன்ற முடியாமல் இருப்பதற்கு காரணம் BJP உடைய ஐடியாலஜிக்கல் வார் என்பது தமிழ்நாடோ அல்லது கேரளாவோ தாண்டி மற்ற மாநிலங்களில் அவர்கள் தேர்தலிலே வெற்றி பெறுவதற்கு கையில் எடுக்கக்கூடிய மிக முக்கியமான யுக்தி என்பது சிறுபான்மையினர் மக்களை பெரும்பான்மையினர் மக்களுக்கு எதிராக நிறுத்துவது. அதாவது இந்துக்களுக்கு எதிராக இஸ்லாமியர்களை நிறுத்தி இந்துக்களுடைய வாக்கை பெறுவது. இந்துக்களை ஒன்று கூடுங்கள், இந்துக்களை நம்முடைய ஒற்றுமை ஓங்க வேண்டும். யாருக்கு எதிரான ஒற்றுமை? இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒற்றுமை. இந்துக்களே ஒன்று கூடுங்கள் கலவரம் செய்ய, இந்துக்களே ஒன்று கூடுங்கள் கோவில் நுழைவுக்கு எதிராக செயல்பட, இந்துக்களே ஒன்று கூடுங்கள் மசூதியை இடிக்க, இந்துக்களே ஒன்று கூடுங்கள் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக என்கிற முழக்கத்தை கடந்த காலங்களில் முன்வைத்த BJP என்றாவது இந்துக்களே ஒன்று கூடுங்கள், அனைவரும் ஒன்று கூடி கோவிலுக்குள் போகலாம் என்று ஒரு முழக்கத்தை முன்வைத்திருக்கிறார்களா? இந்துக்களே ஒன்று கூடுங்கள், நீதிமன்றங்களிலே பாருங்கள் எந்த அளவுக்கு SC, ST, MBC, OBC மக்களுக்கு எதிராக அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது, குறிப்பிட்ட ஒரு சமூகம் மட்டுமே அதிகாரத்தை கைப்பற்றுகிறது, அந்த அதிகாரத்தை கைப்பற்ற முன்வாருங்கள் என்று இந்துக்களை ஒன்றாக இணைத்திருக்கிறார்களா? இந்துக்களை ஒன்று கூடுங்கள், கல்வியிலே வேலைவாய்ப்பிலே எல்லோரும் சமமாக பகிர்ந்து கொள்ளலாம் என்று இந்துக்களை இந்த ஒன்றிய BJP அரசு என்றாக அழைத்திருக்கிறதா? இதற்கெல்லாம் அழைக்காத BJP அரசு கலவரம் செய்ய, நாட்டிலே இருக்கக்கூடிய ஒற்றுமையை சீர்குலைக்க, குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்த இந்து மக்களை ஒன்றிணைக்க முயற்சி செய்கிறது இன்றைக்கும் ஒன்றியத்தை ஆளுகிற BJP அரசு. அந்த வகையிலே தான் இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய மாநிலமாக, தலை சிறந்த மாநிலமாக, மாநிலங்களில் ஒன்றாக இருக்கிற கேரளாவை பார்த்து கேரளாவில் ஒரு மினி பாகிஸ்தான் உருவாகிறது என்று ஒரு கொடுமையான ஒரு உமிழ முடிகிறது, வெறுப்பை உமிழ முடிகிறது என்றால் அவர்களுடைய எண்ணம் எப்படிப்பட்டது? பாகிஸ்தானை எப்படி பார்க்கிறார்கள்? பாகிஸ்தான் எந்த அடிப்படையில் அமைந்திருக்கிற நாடு அப்படி என்றால் இஸ்லாமியர்களை எப்படி அவர்கள் எதிராக பார்க்கிறார்கள் என்பது எல்லாம் இந்த மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருபோதும் இவர்களுடைய கனவு பலிக்காது என்றுதான் இன்றைக்கு இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பலர் பதிவு செய்கிறார்கள், பேசுகிறார்கள். இந்துக்களுக்கு எதிராக இஸ்லாமியர்கள் நிறுத்துவது, இந்துக்களுக்குள்ளேயே சிக்கலை உருவாக்குகிற இந்த முயற்சி ஒருபோதும் எடுபடாது, பலிக்கக்கூடாது. குறிப்பாக இப்படி பேசியிருக்கிற ஒரு அமைச்சர் பதவியில் இருப்பதற்கே தகுதியற்றவர் என்பதுதான் பல மக்களுடைய கருத்து. என்ன நடக்க இருக்கிறது என்பதை தொடர்ந்து பார்க்கலாம். இந்த பேச்சுக்கெல்லாம் அவர்கள் மறுப்பு சொல்வார்களா? இனியாவது திருந்துவார்களா? அல்லது அமைச்சர் பதவியிலிருந்து விலக வாய்ப்பு உண்டா? இவர்களுடைய நோக்கம் எடுபடுமா என்பதை இனிவரும் காலங்களில் பொறுத்திருந்து பார்ப்போம். இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ்மாறன். நன்றி, வணக்கம்.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.
Taste Daily. Taste the Daily.